அனைவருக்கும் வணக்கம். ஏகே குளோபல் கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் வஞ்சிர மீனை ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக எப்படி fry பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக அரை கிலோ வஞ்சிர மீனை நான் எடுத்திருக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், half tablespoon pepper powder, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஆஃப் லெமன் பிழிஞ்சிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கூடவே கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். இப்போது ஏற்கனவே கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மீன் துண்டுகளை எடுத்து அது மேலே இந்த மசாலா பேஸ்ட்டை நல்லா அப்ளை பண்ணி விட்டுறணும். எல்லா இடத்துலையும் நல்லா மசாலா படுற மாதிரி அப்ளை பண்ணணும். ரொம்ப அதிகமாக மசாலா சேர்த்தாலும் அதை fry பண்ணும்போது கருகிடும். அதனால் அளவான மசாலா போதுமானது. எல்லா மீன் துண்டுகள்லையும் மசாலா அப்ளை பண்ண பிறகு ஒரு ஆஃப் அன் ஹவர் அதை வந்து மூடி போட்டு வச்சுருங்க. அப்புறம் தவாவில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து கல் நல்லா சூடான பிறகு மீன் துண்டுகளை அதில் போட்டு மிதமான தீயில வச்சு பொரிச்சிடுங்க. தேவைப்படும் போது அப்பப்போ கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து மீன் துண்டுகளை திருப்பி திரும்பவும் மிதமான தீயில வச்சு fry பண்ணுங்க. அவ்வளோதான், மீன் நல்லா fry ஆகிடுச்சு. இந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் காரமாக வேணும்னு நினைக்கிறவங்க மிளகுத்தூள், மிளகாத்தூள், உப்புத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அது மேலே தூவிட்டு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு சாப்பிட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள்.